உங்கள் எத்தனை பேருக்கு தெரியும், குழந்தைங்களுக்கு இம்ப்ராப்பராக டயப்பர்ஸ் போடுறதுனால அவங்க இடுப்பு மூட்டோட வளர்ச்சி பாதிப்படையுது அப்படின்னு சொல்லிட்டு? ஆமாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பல இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ்க்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கு டைட்டாக டயப்பர்ஸ் வச்சு யூஸ் பண்ணுறதுனால அவங்க கால்கள் ரெண்டுமே ஒட்டுன பொசிஷனுக்கு தள்ளப்படுறாங்க. இந்த பொசிஷனை ஸ்வாட்லிங் பொசிஷன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பொசிஷன்லேயே ரொம்ப நாளாக அவங்க குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா வளர்ந்து வரக்கூடிய இடுப்பு மூட்டு ஈஸியாக விலக வாய்ப்பு இருக்குது. இதனால் ஃப்யூச்சரில் டெவலப்மெண்டல் டிஸ்பிளேசியா ஆஃப் ஹிப் அப்படின்ற ஒரு இம்பார்ட்டண்ட்டான பீடியாட்ரிக் ஹிப் கண்டிஷனுக்கு குழந்தைங்க தள்ளப்படுறாங்க. அப்போ எந்த பொசிஷன் தான் சேஃப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ் கல்ச்சரில் சின்ன குழந்தைங்கள தூக்கி இடுப்பில் வைக்கக்கூடிய பொசிஷன். இந்த பொசிஷனை நம்ம frog leg position or M position அப்படின்னு சொல்லுவோம். குழந்தைங்களோட இடுப்பெலும்பை அகட்டக்கூடிய பொசிஷனுக்கு கொண்டு வரக்கூடிய டயப்பர்ஸ், குறிப்பாக wide based diapers, broad based டயப்பர்ஸாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த பொசிஷனில் உங்கள் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா இடுப்போட பந்து கிண்ண மூட்டு அதே பொசிஷனில் இருக்கும். அவங்களோட வளர்ச்சியை பாதிப்புக்கு உள்ளாக்காது. குழந்தைங்களோட காலை டைட்டாக டவலை வச்சு கட்டுறது, இந்த மாதிரி பழக்கங்களை தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்குன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா ஷேர் பண்ணி விட்டுருங்க.